அப்படின்னு சொல்லி நூற்றி பன்னெண்டு தொகுதி திமுக நூற்றி பன்னெண்டு காங்கிரஸ் கொடுத்துச்சு. ஆனாலும் தோற்று தான் போனாங்க. அதான் உண்மை. ஜெயலலிதா சாரி எம்ஜிஆர் அவர்கள் தான் ஜெயிச்சார் அப்படின்றதான் உண்மை. ஸோ இப்படி அவங்க அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல.
ம்.
எம்ஜிஆர் சிஎம் ஆகிற வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன ட்ரை பண்ணணுமோ எல்லாம் பண்ணாங்க. ஆனதுக்கப்புறம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல.
பண்ண
ஏறக்குறைய திமுகவுடைய தொண்டர்கள் பத்து வருடம் முடங்கி இருந்ததான் வரலாறு, திமுகவுடைய தலைமை உட்பட. கள்ளக்குறிச்சியினுடைய எம்எல்ஏ ஒருத்தர் சொன்னார், செந்தில் அவர்கள் சொன்னார், நான்லாம் பறையடிச்சிட்டு இருந்தவன் என்னைய கூப்பிட்டு வந்து இன்னைக்கு எம்எல்ஏ ஆக்கியிருக்கிறாருன்னா அது எடப்பாடியாரால தான். அப் அப்படி இந்த மாதிரி ஒருத்தர் அவங்க கட்சியில் காட்டிட்டு நான் கட்சியை கலைச்சிடறேன், நான் கட்சியை விட்டு விலகிறேன் அப்படின்றார்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி மக்களுக்காக மக்களுக்கு தேவையான திட்டங்கள் பலது வந்துட்டு அவர் கொண்டு வந்திருக்காரு. அண்ட் நீங்க இனிஷியல் ஸ்டேஜ்லயே சொன்னீங்க, அவர் வந்துட்டு இருந்த வரைக்கும் அவரு தான் வந்துட்டு வின் பண்ணிட்டே இருந்தாரு ஒரு ஒரு எலெக்ஷன்ல கண்டினியூஸா அப்படின்னு. ஸோ அவர் உயிரோட இருந்த வரைக்கும் கருணாநிதி அவர்களால சிஎம்ஏ ஆக முடியல. இதுக்காக கருணாநிதி அவர்கள் செஞ்ச சூழ்ச்சிகள்லாம் என்னென்ன சார்? எந்த மாதிரி விஷயம்லாம் கையாண்டாங்க?
அவருடைய படங்களை வர வர விடாமல் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் மேலே பல கேஸுகள் போட்டாங்க.
ம்.
அப்புறம் சத்யா மூவிஸ் வந்தது, அதனால தான் சத்யா மூவிஸ் உருவானது.
ம்.
சத்யா மூவிஸ் மேலே பல கேஸுகளை போட்டாங்க. இப்படி அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் இருக்கும் பொழுது அப்போ அதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன கேஸ் போகணும், எம்ஜிஆர் அவர்கள் மேலே எம்ஜிஆர் தொண்டர்களை முக்கியமாக அடித்தாங்க வச்சாங்க. ஏற ஏறக்குறைய அதிமுக ஆரம்பிச்சதுக்கப்புறம் திமுகலேருந்து அதிமுக போன எல்லா தொண்டர்களையும் அடித்தாங்க.
ம்.
ஆறுமுகம்னு சொல்லி ஒருத்தர், அவர்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சே கொன்னாங்க. அவரோட மனைவி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மாதம் கர்ப்பம், கர்ப்பிணி. அவங்க தாய் அவங்க தாயெல்லாம் இவர் காலில் விழுந்தாலும் இவர் அவங்க காலில் விழுந்தாலும் இப்படியான சம்பவங்கள்லாம் அன்றைக்கி நடந்திருக்கு.
எஃப்டி பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி சார் இருக்காரு. அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கு.
சார், இன்னைக்கு வந்துட்டு எம்ஜிஆர் அவர்களோட நினைவு நாள். எல்லாரும் வந்துட்டு அவரோட கல்லறைக்கு போய் அவரோட நினைவுகள் எல்லாத்தையுமே வந்துட்டு திரும்பவும் ரீகால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிஎம்கேல ஒரு எம்எல்ஏவா அவரோட அரசியல் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி ஏடிஎம்கேன்னு ஒரு பெரிய கட்சியை நிர்வகிச்சு இப்போ எல்லார் மத்தியிலும் தலைவர்னா இந்த மாதிரி இருக்கணும்ப்பா அப்படின்ற அளவுக்கு பேசுற அளவுக்கு ஒரு தலைவரா இருந்திருக்காரு. அவரை பத்தி சொல்லுங்க சார்.
முப்பத்தி எட்டாவது இறந்த நாள் இன்று இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இறந்து போனார் ஐயா அவர்கள். ஏறக்குறைய இந்தியாவினுடைய one of the notable deaths அது.
ம்.
அவர் இறந்ததுக்கப்புறம் அவருக்கு பாரத ரத்னா கொடுத்ததெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கதை.
அது பார்த்திங்க அப்படின்னா ஒரு இறுதி ஊர்வலம் இத்தனை லட்சம் மக்கள் திரண்டார்கள் அப்படின்னு உலகம் முழுக்க அறியப்படுற ஏறக்குறைய இந்த இறுதி ஊர்வலத்தை வந்து பல புக்ஸ் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் எழுதியிருக்கிறாங்க, including Guinness books of records.
ம்.
Guinness books of ரெக்கார்ட்ஸில் எழுதுகிற அளவுக்கான ஒருவர் அப்படின்னா பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அவருடைய இறப்பு அவ்வளவு பெரிய ஒரு ஒரு வரலாற்று நிகழ்வாக அமைந்தது. ஏறக்குறைய அவரே சொல்லியிருப்பார், ஒருவர் வாழும் பொழுது அவருக்கு எத்தனை மன்றங்கள், அவருக்கு எத்தனை மக்கள், அவருக்கு எத்தனை தொண்டர்கள் கூடுகிறார் என்பதில் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஒருவர் மறைந்த பிறகு அவருக்கு மறைந்த பிறகும் எத்தனை மன்றங்கள் செயல்படுகிறது, எத்தனை மக்கள் எத்தனை மக்களும் ஆர்வலர்களும் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்தான் ஒருவருடைய வாழ்க்கை எவ்வளவு பயன் பயனாக இருந்தது என்பது தெரிய வரும்னு சொல்கிறார்.
சரி.
அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை அப்படி அமைந்தது. இப்போ ரீசெண்டாக கூட ஒரு நடிகர் ஒருவர் சொல்லியிருப்பார், என்னென்னா, இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று பாடியவர், தன்னுடைய படத்தில் பாடியவர் பொன் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அந்த பாடல் வரிகளுக்கு ஏற்றது போல் அவர் இறந்ததுக்கு இறந்ததற்கு பிறகும் பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய இன்று எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் சொல்லிட்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறக்குறைய நானூறு ட்ரெயின் ஆன் டெய்லி பேசிஸ் வந்துட்டு போகுது. அந்த நானூறு ட்ரெயின்லேயும் ஒரு ட்ரெயினுக்கு பத்துலேருந்து பதினைந்து தடவை ஏறக்குறைய அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு இருக்கு. அந்த அனௌன்ஸ்மெண்ட்டில் ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட்லேயும் புரட்சித் தலைவர் M G R Chennai central railway station railway station சொல்லி சொல்லி ஏறக்குறைய ஐயாயிரம் தடவைக்கு மேலே ஒருவருடைய பெயர் வந்து சென்னையினுடைய மையப்பகுதியான சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில், இந்தியாவுடைய மிக முக்கிய நகரமான சென்னையில் இருக்கிற அந்த முக்கியமான ரயில்வே ஸ்டேஷனில் ஒலிக்குதுன்னா அது அது அந்த மனிதனுடைய அந்த மிகப்பெரிய ஒரு தன்மை தான்.
ஒழிக்கப்பட்டிருக்கு. ம்.
அது எல்லாருக்கும் அமைஞ்சிடாது.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சென்றவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் ஏறக்குறைய பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் பல ஸ்டேட்டில் இன்றைக்கி நீங்கள் as we speak நீங்கள் பல ஸ்டேட்டில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போவும் national politics versus state politics, ஒரு தேசிய கட்சி இருக்கும், ஒரு வந்து மாநில கட்சி இருக்கும்.
ம். அது.
அந்த தேசிய கட்சி மாநில கட்சி பல இடங்கள்ல இருக்கும். அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திமுக ஆரம்பித்து ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பதினெட்டு வருஷம் கழித்து அவங்க அறுபத்தி ஏழில் அண்ணா அவர்களுடைய ஆட்சி கட்டில் அவருடைய ஆட்சி அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் அறுபத்தி ஏழு அதிலிருந்து பார்த்திங்க அப்படின்னா ஏறக்குறைய எழுபத்தி ரெண்டு வரைக்கும் திமுகவில் பயணிக்கிறார். அண்ணா அவர்கள் வரும் பொழுது இல்லை வந்ததுக்கப்புறமும் கூட டிஎம்கே வெர்சஸ் காங்கிரஸ் தான். ஸோ காங்கிரஸ்ன்றது தேசிய கட்சி, டிஎம்கேன்றது ஒரு மாநில கட்சி.
ம்.
இன்றைக்கும் நீங்கள் எந்த மாநிலத்தை எடுத்துக்கிட்டிங்கனாலும் இப்போ இதர் கம்யூனிஸ்ட் வெர்சஸ் அந்த மாநில கட்சி இருக்கும், அப்படி இல்லைன்னா ஒரு என்ன சொல்கிறது காங்கிரஸ் வெர்சஸ் அந்த மாநில கட்சி இருக்கும், இப்படி தான் இருக்கும்.
ம்.
இங்கே அந்த மொத்த விஷயத்தையுமே, அதாவது டிஎம்கே வெர்சஸ் மா இது தேசிய கட்சின்றதை உடைச்சது அதிமுக.
ம்.
அந்த அதிமுகவினுடைய தோற்றம் எம்ஜிஆர் அவர்களால் உருவானது.
ம்.
பத்து பத்து டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் சாரி பத்து அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் அவர் கட்சியை விட்டு தற்காலிகமாக நீக்கிறாங்க. பதினாலாம் தேதி பொதுக்குழு கூடி அவர் நிரந்தரமாக நீக்கப்படுகிறார் என்று சொல்லப்படுகிறது. பதினேழு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அவர் அதிமுக தொடங்குறார். அதற்கப்புறம் அதிமுக வர்சஸ் திமுக தான்.
டிஎம். ம்.
காங்கிரஸ், அதாவது குறிப்பாக காங்கிரஸ் அதுக்கப்புறம் ஆட்சிக்கே வரல. பாஜக அதெல்லாம் பிக்சர்லேயே அப்போ இல்லை, இப்போ தான் மறுபடியும் பிக்சர் பிக்சரில் வந்துடும். ஸோ அதா அதாவது ஒரு தேசிய கட்சியினுடைய தாக்கத்தை ஒரு மாநிலத்தில் கம்ப்ளீட்டாக உடைச்சது யாருன்னா பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். அங்கிருந்து அவருடைய அதாவது மிகப்பெரிய அரசியல் அரசியல் சகாப்தம், அரசியல் அதாவது ஆளுமை அங்கிருந்து தான் தொடங்குது.
ம்.
அதற்கப்புறம் எப்படின்னா அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உள்ள வர்றாரு. முத முதல்ல திண்டுக்கல்ல மாயத்தேவரை வச்சு ஜெயிக்கிறாரு. அதே நாடாளுமன்ற தேர்தலில் மாயத்தேவரை வச்சு ஜெயிக்கிறார். அதுவுமே ஒரு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி தான். ஒரு ஆளும் கட்சி, ம மத்தியில் ஆளும் கட்சி, மாநிலத்தில் ஒரு ஆளும் கட்சி. மாநிலத்தில் ஆளும் கட்சி யாருன்னா யாருன்னா அப்போ டிஎம்கே.
ம்.
மத்தியில் ஆளும் கட்சி யாருன்னா அப்போ வந்து இந்திரா காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் இருக்குது. ஸோ இந்திரா காங்கிரஸ் இருக்கும். இந்த ரெண்டு பேரும் வேட்பாளர்களை போடுறாங்க. திண்டுக்கல்லுடைய அந்த நாடாளுமன்ற இடைத்தேர்தல் ரெண்டு பேருமே வேட்பாளர் போடுறாங்க. இதுவரை அந்த அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு அந்த திண்டுக்கல் தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் எங்கேயுமே பதிவு பதிவு செய்யப்படாதது என்னன்னா, ஒரு ஆளுங்கட்சி மாநில மாநிலத்தில் உள்ள ஒரு ஆளுங்கட்சியும் மத்தியில் உள்ள ஆளுங்கட்சி ரெண்டு ஆளுங்கட்சியும் தோற்று போய் மூன்றாவதாக புதிதாக ஏறக்குறைய ஆறே மாதம் தொடங்கி கட்சி கட்சி தொடங்கி ஆறே மாசமான ஒரு கட்சியினுடைய வேட்பாளர் ஒரு இடைத்தேர்தலில் ஜெயிக்கிறாருன்னா அப்படியான ஒரு வெற்றி வந்து இதற்கு முன்னாடி பதிவு செய்யப்படவே இல்லை.
பார்த்தது. ம்.
ஆளுங்கட்சி சிட்டிங் ஆளுங்கட்சி ஸ்டேட்லையும் தோக்கடிச்சார், சென்ட்ரலையும் தோக்கடிச்சார். தோக்கடிச்சு இவருடைய வேட்பாளர் மாயத்தேவர் அவர்கள் ஜெயிக்கிறார். இது நடந்தது. அதுக்கப்புறம் கோயம் கோயம்புத்தூர்ல அரங்கநாயகம் ஜெயிக்கிறார். இதெல்லாம் வந்து கட்சி ஆரம்பிச்சு ஏறக்குறைய ஒரு வருடம் இரண்டு வருடங்களுக்குள்ள நடந்த விஷயம். இது எங்கேயுமே அதற்கு முன்னாடி பதிவாகப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு விஷயங்களை செஞ்சுட்டு வர்றாரு. ஒரு வருடம் ஏறக்குறைய இரண்டு வருடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுக்குள்ள அவருடைய கட்சி அதாவது பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ளே போகலை, அவர் சட்டமன்றத்துக்குள்ளே போகலை.
ம்.
ஆனால் பதினாறு எம்எல்ஏக்கள் இவரை தேடி அதிமுக வந்தது காரணத்தினால சட்டமன்றத்தில் எதிர்கட்சி தலைவருடைய அந்தஸ்து இவருக்கு வந்துருச்சு.
ம்.
இவர் சட்டமன்றத்துக்குள்ளே போகலை, ஆனால் கட்சியில இருக்கிற நம்பர் ஆஃப் எம்எல்ஏஸை பார்க்கும் பொழுது இவர்கிட்ட தான் எதிர்கட்சி தலைவருக்கான எதிர்கட்சி அப்படின்ற அந்தஸ்துக்கான கட்சியாக அதிமுக மாறியதுன்றதான் வரலாறு.
ம். மாறியது.
இதையும் யாரும் அதுக்கு முன்னாடி பண்ணதில்லை. இப்படி அரசியலில் ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனைகளை செய்து கொண்டு வந்தவர் எம்ஜிஆர் அவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் ஏறக்குறைய அவர் வந்தார், முதல் எலெக்ஷன் எழுபத்தி ஏழுல நிற்கிறாரு, அது அறுதி பெரும்பான்மையோடு ஜெயிக்கிறாரு. அவர் சாகுற வரைக்கும் பத்து வருடங்கள் மூன்று தேர்தலையும் பேக் டு பேக் அவர் தான் ஜெயிக்கிறாரு அப்படின்றதும் மிகப்பெரிய வரலாறு.
ஜெயிச்சு. ம்.
ஏறக்குறைய அதில் ஒரு தேர்தலில் கருணாநிதி அவர்கள் அவர் அவர் தான் ஜெயிப்பார், எம்ஜிஆர் அவர்கள் தான் ஜெயிப்பார், நம்ம நின்னா நம்ம தோத்து போன்னு எண்பது எலெக்ஷனில் நிற்கல, அதுதான் உண்மை.
ம்.
ஸோ இப்படி எதிர்கட்சி தலைவரே நிற்க விடாமல் இது வரைக்கும் அதற்கு முன்னாடி எலெக்ஷன் அதுக்கு அப்புறம் எலெக்ஷன் கம் கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கருணாநிதி அவர்கள் நிற்காத எலெக்ஷனே கிடையாது. அவர் எல்லா எலெக்ஷன் நின்ன எல்லா எலெக்ஷன் எம்எல்ஏ. ஆனால் அவர் நிற்க பயந்த ஒரு தேர்தல் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த தேர்தல் தான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த எண்பத்தி நாலு தேர்தல் எண்பத்தி நாலு தேர்தல் பார்த்தீங்கன்னா அதை ஒரு படுத்து கிடந்தே ஜெய் ஜெயிப்பாரும்பாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் எந்த சிஎம்மும் பண்ணதில்லை.
ம்.
அவர் அவரால் வர முடியல, அவர் அமெரிக்காவில் இருக்கிறார். அவருடைய பேரை சொல்லி அவருடைய புகைப்படத்தை காட்டி ஆர் எம் வீரப்பன் அவர்கள் இங்கே இந்தியா தமிழ்நாடு முழுக்க அவருடைய படங்களை அங்கங்கே ஒட்டி அவருடைய குரல், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறமே அந்த எம்ஆர் ராதா அவருடைய அந்த துப்பாக்கி சூடுக்கு அப்புறமே அவருடைய குரல் போயிருச்சு.
ம்.
இன்னும் நலிந்த குரலில், ஏன்னா அவர் படுத்த படுக்கையாக இருக்கார், நலிந்த குரலில் அவருடைய பேச்சை ரெக்கார்ட் பண்ணி யூஎஸ்லேருந்து இங்கே பல இடங்கள்ல அதை போட்டு காட்டி ஒளிபெருக்கி மூலியமாக அது மூலியமாக பல இடங்களை போட்டு காட்டி அவருடைய படங்கள் மூலியமாக அவர் படுத்தே இருந்து ஜெயிச்சார். அப்பவும் பெரும்பான்மையோடு ஜெயிச்சார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான மனிதர், உன்னதமான தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர் சொல்றார், நான் நான் செத்ததுக்கப்புறம் ஆயிரம் வருடம் ஆனாலும் என் கட்சி இருக்குன்றாரு. அதே மாதிரி அவர் நினைச்சிருந்தா யாரையாவது கை காமிச்சிட்டு போயிடலாம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக ஏறக்குறைய மாவட்ட வாரியாக, ஒன்றிய வாரியாக தாத்தா பேர மகன் ஒன்றிய தலைவர்களாகவும் மாவட்ட தலைவர்களாகவும் மாவட்ட பொறுப்பாளர்களாகவும், இவர் அமைச்சர்னா அவர் எம்பி, அவர் எம்பினா இவர் அமைச்சர், இவர் அப்படின்னா கட்சியில் முக்கியமான பணி, அப்படி இல்லைன்னா தமிழ்நாடு சார்ந்த ஏதாவது ஒரு அசோசியேஷனில் ஒரு பணி.
ம்.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு பொன்முடி எடுத்துக்கு பொன்முடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் அமைச்சர், எக்ஸ் அமைச்சராக இருந்தார்.
ம்.
அவருடைய மகன் அவருடைய மகன் எம்பியாக இருக்கார்.
ம்.
அவருடைய இன்னொரு மகன் பார்த்தி இருந்தார், ரைட்டுங்களா? அவருடைய இன்னொரு மகன் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அசோசியேஷனோட தலைவர்.
ம்.
இப்படி ஏதோ ஒன்று இருப்பாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர் நினைச்சிருந்தானே யாரையாவது கை காமிச்சு போகலாம். அவர் யாரையுமே கை காட்டல.
ம்.
அதிமுகவுக்காக உழைத்த ஒரு தொண்டன் தான் வரணும். அதிமுக எவன் உழைத்தானோ, எவன் அதுக்கு எலிஜிபிளோ, எவன் அதுக்கு you know fight பண்ணி அந்த இடத்துக்கு வர முடியுதோ வந்துட்டு போய்ட்டு அவர் பாட்டுக்கு அப்படி விட்டு போயிட்டார். அந்த இடத்துக்கு வராங்க, அதை நிரப்பி வராரு. வந்தவங்க தான் ஜெயலலிதா அவர்கள். ஏறக்குறைய எம்ஜிஆர் அவருடைய மனைவிக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஒரு போட்டி வர்றது. அந்த போட்டி வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஏறக்குறைய ரெண்டு அதிமுகவுடைய சின்னம், இரட்டையில சின்னம் முடக்கப்படுகிறது. இரட்டை புறாவும் சேவலும் கொடுக்குறாங்க. அதில் சேவல் சின்னத்தில் ஜெயலலிதா அவர்கள் நிற்கிறாங்க, இங்கே இரட்டை புறாவில் ஜா ஜானகி அவர்கள் நிற்கிறாங்க. தோற்று போகிறாங்க. தோற்று போய் திமுக வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஜானகி அவர்கள் வந்து இருக்கட்டும் நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவினுடைய ஒற்றை தலைமையாக ஜெயலலிதாவை ஆக்குனதுக்கப்புறம் ஏறக்குறைய தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயிச்ச, அதாவது மிகப்பெரிய வெற்றி திமுக அப்படியான ஒரு தோல்வியை தோத்து தோத்ததே இல்லை இதற்கு முன்னாடி வரலாற்றிலும் இதற்கு அப்புறமும் அப்படின்ற மாதிரியான அப்படி ஒரு மிகப்பெரிய வெற்றி தொண்ணூற்றி ஒன்றில் ஜெயலலிதா அவர்கள் ஜெயிச்சு வந்தாங்க. இதற்கு காரணம், இதற்கு வித்திட்டவர் யாருன்னா எம்ஜிஆர் அவர்கள். ஸோ அப்படி அதாவது லெகசி விட்டு போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக, அதே நேரத்தில் லெகசியை நமக்கு சாதகமாக இருக்கிறவங்க நமக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கொடுத்துட்டு போயிடக்கூடாது, கட்சிக்காக உழைக்கிறவன், கட்சிக்கு யார் நியாயமாக இருக்கிறானோ அவனுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு எண்பத்தி மூணுலேருந்து புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வந்து கட்சியில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்றில் மிகப்பெரிய வெற்றியை அதிமுக தொண்டர்களும் மக்களும் தேடி கொடுத்தாங்கன்றதான் வரலாறு. இதற்கு காரணமானவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆருடைய படத்தை காட்டி எம்ஜிஆருடைய சாதனைகள்லாம் பேசி தான் ஜெயிச்சாங்க. அதே மாதிரி அம்மா அவர்களும் இறக்கும்பொழுது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் நான் இறந்தப்பலும் எத்தனை வருடங்களானாலும் அதிமுக வேணாலும் அசைக்க முடியாது. அந்த இடத்துல எடப்பாடியார் வந்துட்டார்.
ம்.
ஸோ அதாவது காலம் எடப்பாடியாரை வந்து சிஎம் ஆக்குச்சு. ஆனால் இன்னைக்கு அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு லட்சம் மக்கள் அவர் சிஎம் ஆக்குறதுக்காக துடிச்சிக்கிட்டு இருக்காங்கன்றதான் உண்மை. ஸோ இங்கே அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இவன் அவன் அவன் இவன் எந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, we are not aligned to a single person, we are not aligned to a single you know family and all.
ம்.
இங்கே யார் இருக்கிறா அதில் யார் சர்வைவல் ஆஃப் the fittest தான் அதிமுக. அதிமுக மட்டும்தான் ஒரு கட்சி. அதில் நீங்கள் அங்கே போயிட்டு சர்வே பண்ணிட முடியுமா? அதே நேரத்தில் நீங்கள் you're fitter than anyone அப்படின்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான இடம், உங்களுக்கான என்ன சொல்கிறது அங்கீகாரம் கிடைத்து கொண்டே இருக்கும். இடையில கூட கள்ளக்குறிச்சியினுடைய எம்எல்ஏ ஒருத்தர் சொன்னார், செந்தில் அவர்கள் சொன்னார், நான்லாம் பறையடிச்சிட்டு இருந்தவன் என்னையை கூப்பிட்டு வந்து இன்றைக்கி எம்எல்ஏ ஆக்கியிருக்கிறாருன்னா அது எடப்பாடியாரால தான். அப் அப்படி இந்த மாதிரி ஒருத்தர் உங்க கட்சியில் காட்டிட்டு நான் கட்சியை கலைச்சிடுறேன், நான் கட்சியை விட்டு நான் விலகிறேன் அப்படின்றார். ஸோ இதெல்லாம் வந்து எல்லா கட்சியிலும் நடக்குமா நடக்கும், அதிமுக தான் நடக்கும். அப்படிப்பட்ட அதிமுக ரொம்ப கட்டுக்கோப்பாக அந்த அதிமுக வழிநடத்தி அதை ஆரம்பித்து அதே நேரத்தில் அதை சரியான கைகளில் கொண்டு போய் சேருன்றதுக்கான அதற்கு ஏற்றமான அதற்கு ஏற்ற திட்டங்களையும் கட்சி சார்ந்த நடவடிக்கைகளையும் எடுத்தவர் எம்ஜிஆர் அவர்கள். ஸோ அதனால தான் இன்றைக்கி அந்த கட்சியினுடைய லெகசி அவர் இறந்து போய் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம அவரை பற்றி பேசுகிறோம்.
ம்.
கட்சியும் அவர் இறந்து போகும்பொழுது என்ன ஸ்டேட்டஸில் இருந்தோ, இன்னும் சொல்லப்போனால் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது அதை விட ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
ம்.
எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது எழுபத்தி ஐந்து தொகுதியில் எழுபத்தி ஐந்து எம்எல்ஏக்களை வைத்து அதிமுகவே இது வரைக்கும் இருந்ததில்லை. அப்படி அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அதற்கு காரணம் எம்ஜிஆர் அவர்கள், அதற்கு வித்திட்டவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். ஸோ அப்போ அப்போ அப்படிப்பட்ட ஒரு எம்ஜிஆரை பற்றி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அதில் பல திட்டங்களை அவர் கொண்டு வந்தார். அவர் திட்டங்களை பற்றி பேசணும்னா, அதாவது ஒரு திட்டம் வந்து எனக்கு தெரியும், இல்லை இது எனக்கு சரியா சரின்னு தோணுதுன்றதுன்னு இல்லாமல் மக்களுக்கு என்ன தேவைன்றதை பொறுத்து திட்டங்களை இது வரைக்கும் வடிவமைச்சு கொண்டு கொடுத்தது தான் எம்ஜிஆர். அவர் எம்ஜிஆர் நடந்து போகிறார், நடந்து போகும்பொழுது மக்கள் வந்து வெளியில் கால்களுக்கு நிற்கிறாங்க அப்படின்னாலும் எல்லாருக்கும் இலவசமாக செருப்பு கொடு அப்படின்றார்.
ம்.
தேவைகளை பொறுத்து சொல்கிறார். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் சாப்பாடு மதிய உணவு திட்டம் எம்ஜிஆருடைய தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வர்றார்.
ம்.
எம்ஜிஆருடைய தலைவர் காமராஜர் கொண்டு வரவும் அந்த மதிய மதிய உணவு திட்டத்தில் சத்துணவு சத்துணவாக மாற்றுங்க, அதே நேரத்தில் சத்துணவாக மாற்றுங்க, சத்துணவாக மாற்றிட்டு அது வெறும் திங்கள்லேருந்து வெள்ளி வரைக்கும் கொடுக்காம சனி ஞாயிறும் கொடுங்க. ஏன்னா சனி ஞாயிறு எங்கே போய் சாப்பிடுவான், வீட்டில் காசு இல்லை, அதனால தான் அவனே அரசு பள்ளியில் படிக்க வரான், வீட்டில் வழி இல்லாதனால தான் படிக்க வரான்.
ம்.
அப்படிப்பட்ட சனி ஞாயிறு எங்கே போய் சாப்பிடுவான், அவனை சனி ஞாயிறும் வர வச்சு சாப்பாடு போட்டவர் எம்ஜிஆர் அவர்கள். அதே நேரத்தில் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் என்ன இளம் விதவைகள் பல பேர், இளம் விதவைகள், முதியோர்கள் அவங்களும் வந்து ஸ்கூலில் வந்து சாப்பிட்டு போகலாம். அதே நேரத்தில் சாப்பாடுன்றது இது அதுன்றது அளவு எதுவுமே ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் அன்லிமிட்டடாக சாப்பாடு போட்டு அதை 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 மொத்த திட்டத்தையும் மக்களுக்கான திட்டமாக மாற்றுறது எம்ஜிஆர் அவர்கள் தான். சத்துணவு திட்டம் இன்னைக்கு வரைக்கும் அவருடைய திட்டத்தில் மிகப்பெரிய திட்டம். இலவச பொருட்கள் அப்படின்றது வந்து தேவையை அறிந்து கொடுத்தார். அதை நான் சொன்ன மாதிரி செருப்பு கொடுத்தது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இலவச சீருடை முதன் முதலாக கொடுத்தவர்.
ம்.
அதே அதே நேரத்தில் ஏறக்குறைய இலவசமாக அதாவது படிக்க வேண்டிய புத்தகங்களை முதல் முதலாக இந்தியாவிலேயே கொண்டு வந்தது தமிழ்நாட்டில் அதை கொண்டு வந்தது எம்ஜிஆர் அவர்கள் தான். இப்படி அதாவது கல்விக்கு மாணவர்களுக்கு என்னென்ன தேவையோ அதை பார்த்து கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம அதாவது எவ்வளவோ நீர் பிரச்சனை வந்து சென்னையில் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஆறு பீரியடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பார்த்துருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். கம்ப்ளீட்டாக வந்து அந்த தண்ணி லாரி அப்படின்ற அந்த கான்செப்டை கொண்டு வந்து தண்ணி லாரிகள் இருந்தால் சென்னை சர்வே பண்ணுன்ற ஒரு காரணம், ஒரு ஒரு பிரச்சனையே வந்துச்சு. அது காரணம் ரெண்டாயிரத்தி ஆறு. அப்பவும் என்னென்னா செம்பரம்பாக்கம் ஏரியில் போதிய நீர் இல்லாத ஒரு காரணம் தான். செம்பரம்பாக்கம் ஏரியில் நீர் இல்லைன்ற ஒரு காரணம், வீராணம் ஏரியில் நீர் இல்லைன்ற ஒரு காரணத்தினால தான் சென்னையில் தண்ணி இல்லாமல் போச்சு. அப்போ அந்த செம்பரம்பாக்கம் ஏரியில் முத முதல்ல நீரை வர வச்சதே எம்ஜிஆர் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண பிரேக்ஃபாஸ்ட் ஒன்றும் இல்லை, இங்கேருந்து நேராக என்டிஆரை பார்க்க போகிறாரு, என்டிஆர் அண்ணன் வாங்க அப்படின்னு சொல்லி ஏர்போர்ட்டில் நின்று கூப்பிட்டு போகிறாரு என்டிஆர் அவர்கள். போயிட்டு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, மூணு இட்லி ஒரு வடை ஆல்மோஸ்ட் அதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே அந்த கிருஷ்ணா கங்கா நதி அப்படின்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி அதன் மூலியமாக ஸ்ரீசைலத்தில் இருக்கிற ஒரு ரிசர்வாயரை உருவாக்கி ஏறக்குறைய நானூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் இங்கே வந்து பூண்டி ரிசர்வாயருக்கு வந்து அங்கேருந்து ரெட் ஹில்ஸு செம்பரம்பாக்கம்னு வந்து தண்ணி வந்து தான் அந்த செம்பரம் அதில் தண்ணி இல்லை. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு உருவாக்கி வச்சிருந்த திட்டத்தை ஒழுங்காக செயல்படுத்த முடியாமல் திமுக திமுக அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது சென்னை தண்ணி இல்லாமல் தவிச்சுது. அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணது யாருன்னா புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வீராணம் திட்டத்தை கொண்டு வந்து அதை வச்சு ஃபிக்ஸ் பண்ணாங்க.
ம். ம்.
ஸோ முக்கியமான திட்டங்கள் முக்கியமாக சென்னையை வளர்த்தெடுப்பதில் வந்து திமுக தான் நாங்கள் தான் நாங்கள் தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் சென்னையினுடைய கிராஸ் ரூட் கிராஸ் ரூட் லெவலில் போயிட்டு பேஸை ஃபிக்ஸ் பண்ணது அதிமுக தான்.
ம்.
அதற்கு முக்கியமான செம்பரம்பாக்கம் திட்டமும் வீராணம் திட்டமும் கொண்டு வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் அதை கொண்டு வந்து பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள், இதை கொண்டு வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதுதான் உண்மை. ஸோ அது மாதிரி இன்னும் அவருடைய திட்டங்கள் சொல்லிகிட்டே போகலாம். என்னென்னா நம்ம அதாவது உயர்கல்வி இங்கே அதாவது பத்து வரைக்கும் படிக்கிறதே பெரிய விஷயம். அப்புறம் பியூசி அந்த மாதிரி அந்த மாதிரி திட்டங்கள்லாம் அதை நீங்கள் பியூசி படிக்கணும்னா காலேஜ் பண்ண வைக்கணும். உயர்கல்வின்றது கொண்டு வந்தது எம்ஜிஆர் அவர்கள் தான்.
ம்.
அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா காலேஜஸ் காலேஜஸ் எல்லாத்தையுமே வந்து தனியார்மயமாக்கியது வந்து எம்ஜிஆர் தான். அது ஏதோ தப்பாக சொல்லுவாங்க, பட் ஆனால் உண்மை என்னென்னா அந்த தனியார்மயமாக்கி அதுலேயும் ஐம்பது சதவீதம் நீங்கள் வந்து ஃப்ரீயாக சீட்டு கொடுக்கணும்னு கொண்டு வந்தார். இப்போ தனியார்மயமாக்குனதுனால தான் வெறும் ஆறு ஏழு கல்லூரிகள் இருந்த இடத்துல இன்றைக்கி அறநூறு எழுநூறு கல்லூரிகள் இருக்குது.
ம்.
அதற்கு விதை போட்டவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். இப்படி அதாவது தொலைநோக்கு திட்டங்கள் எம்ஜிஆர் அவர்கள்ட்ட பல பல இருந்தது. இப்போது இன்னைக்கு மட்டும் சரி, இப்போ மட்டும் சரி, இப்போதைக்கு இது முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் தொலை ஒரு எக்ஸாம்பிள் டைட்டன். இன்னைக்கு டைட்டன் நிறுவனத்தில் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம் கோடி ரெவன்யூ இருக்குது. அதில் எண்பத்தி ஏழாயிரம் கோடி ரெவன்யூ வந்து it belongs to எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். டைட்டன் நிறுவனம்லாம் நீங்கள் ஃபாஸ்ட்ராக் வாட்ச் அதுன்னு எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா, தனிஷ்க் இருக்குது, அது இருக்குது.
ஆ. ம். ம்.
மொத்தம் அதனுடைய வருமானம் நிகர வருமானத்தில் ஏறக்குறைய இருபத்தெட்டு சதவீதம் வந்து தமிழ்நாடு அரசாங்கத்தை சார்ந்தது.
ம்.
அது டாட்டாவும் டைட்டனும் ஒரு மர்ஜர். அது அந்த மர்ஜரில் இப்பவும் பார்த்தீங்கன்னா டைட்டனுடைய உரிமையாளர், அதாவது டைட்டனுடைய சிஇஓ யாருன்னா இங்கே தமிழ்நாட்டை சார்ந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் தான், தமிழ்நாட்டை சார்ந்த ஐஏஎஸ் செக்ரட்டரிஸ் தான். இவங்கெல்லாம் தான் டைட்டனுடைய சிஇஓ இருக்கிறாங்க. அதற்கு விதை போட்டதும் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் டைட்டன் உருவாக்கியது எம்ஜிஆர் அவர்கள் தான். இப்படி பல இன்னைக்கு எண்பத்தி ஏழாயிரம் கோடி ரெவன்யூ கொண்டு வர்ற ஒரு நிறுவனம், ஒரு அரசு அண்ட் பிரைவேட் ஜாயிண்ட் வெஞ்சர் இருக்கா இத்தனை ஆண்டுகளாக இருந்துகிட்டு இருக்கானா? இல்லை. இதை கொண்டு வந்தது எம்ஜிஆர் அவர்கள் தான். பெல் இருக்குது, பெல்லை வந்து காமராஜர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாங்க, இருந்தது.
ம். ம்.
பட் ஆனால் பெல்லை விட இது வந்து மாடர்ன் ஐட்டம்ஸோட மாடர்ன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட இன்னைக்கு இன்றைய தேவையும் பூர்த்தி பண்ணக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் இன்னும் ஆயிரம் ஆண்டுகளுக்காக எவல்யூட் ஆகக்கூடிய ஒரு கம்பெனியை கொண்டு வந்து அதை ரிஜிஸ்டர் பண்ணி இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு ஏறக்குறைய இயர்லி ரெவன்யூவே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எயிட்டி செவன் தௌசண்ட் க்ரோஸ் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை கொண்டு வந்துட்டு இருக்காரு. கொண்டு வந்தது யாருன்னா எம்ஜிஆர் அவர். இப்படி அவருடைய திட்டங்களையும் பேசிகிட்டே போகலாம். இப்படி பல திட்டங்களுக்கு சொந்தக்காரர். அதே நேரத்தில் இன்னைக்கும் வந்து அவருடைய என்ன சொல்கிறது, அவருடைய பேச்சுக்களும் அவர்னால இன்னைக்கும் அடைந்த என்ன சொல்கிறது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு வச்சிருக்குன்னு கிராமத்திலிருந்து மக்கள் ஒவ்வொன்றும் பேசும்பொழுது சொல்லும் பொழுதும் கிராமம் தோறும் வீடுகள் அவருடைய இறப்பை வந்து இன்னைக்கு வந்து துக்கம் அனுஷ்டி அனுஷ்டிக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கார் என்பதை தான் நம்ம நினைக்க முடியுது.
ம். ம்.
ஆமாம்,
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன மாதிரி மக்களுக்காக மக்களுக்கு தேவையான திட்டங்கள் பலது வந்துட்டு அவர் கொண்டு வந்திருக்காரு. அண்ட் நீங்க இனிஷியல் ஸ்டேஜ்லயே சொன்னீங்க, அவர் வந்துட்டு இருந்த வரைக்கும் அவரு தான் வந்துட்டு வின் பண்ணிட்டே இருந்தாரு ஒரு ஒரு எலெக்ஷன்ல கண்டினியூஸா அப்படின்னு. ஸோ அவர் உயிரோட இருந்த வரைக்கும் கருணாநிதி அவர்களால சிஎம்ஏ ஆக முடியல. இதுக்காக கருணாநிதி அவர்கள் செஞ்ச சூழ்ச்சிகள்லாம் என்னென்ன சார்? எந்த மாதிரி விஷயம்லாம் கையாண்டாங்க?
அவருடைய படங்களை வர வர விடாமல் பண்ணாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு அப்புறம் மதுரையிலலாம் ஒரு மேயர் பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மெட்டு சுந்தரபாண்டியன் வரும்பொழுதும் சரி, அதுதான் அவருடைய கடைசி படம்.
ம்.
இந்த மதுரை மெட்டு சுந்தரபாண்டியன் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய உலகம் சுற்றும் வாலிபன், உலகம் சுற்றும் வாலிபன் வரும்பொழுது தான் மதுரையில் நான் வந்து இந்த படத்தை இறங்கு இந்த படம் இறங்குச்சு அப்படின்னா நான் வந்து சேலை கட்டிட்டு நான் ஊருக்குள்ளே இனிமேல் நான் சுற்றுறேன், இந்த படத்தை நான் இறக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி வழக்கமாக அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியே அதுதான்.
ம்.
என்னென்னா ஒரு நடிகர் ஒரு அரசியலுக்கு வராரு அப்படின்னா அவருடைய படங்களுக்கு என்னென்ன இடைஞ்சல் கொடுக்கணுமோ கொடுப்பாங்க. அது அது அவங்களுடைய வழக்கம். அதில் எம்ஜிஆர் அவர்களில் வந்து எந்தெந்த வகையில் அழுத்தணுமோ அதை அழுத்துனாங்க. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் மேலே பல கேஸுகள் போட்டாங்க. அப்புறம் சத்யா மூவிஸ் வந்தது, அதனால தான் சத்யா மூவிஸ் உருவானது.
ம்.
சத்யா மூவிஸ் மேலே பல கேஸுகளை போட்டாங்க. இப்படி அவங்க ஆளுங்கட்சியில் இருக்கும்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் இருக்கும் பொழுது அப்போ அதில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன கேஸ் போடணும், எம்ஜிஆர் அவர்கள் மேலே எம்ஜிஆர் தொண்டர்களை முக்கியமாக அடித்தாங்க வச்சாங்க. ஏற ஏறக்குறைய அதிமுக ஆரம்பிச்சதுக்கப்புறம் திமுகலேருந்து அதிமுக போன எல்லா தொண்டர்களையும் அடித்தாங்க.
ம்.
அதுதான் உண்மை. பல பேர் அடிக்கப்பட்டாங்க. அதில் தான் பார்த்தீங்கன்னா வத்தலக்குண்டு ஆறுமுகம்னு சொல்லி ஒருத்தர், அவர்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சே கொன்னாங்க. இது திமுக, இது இன்னும் இதெல்லாம் நடந்தது. இப்போ இன்னைக்கு வரக்கூடிய புது நடிகர்களோ சரி யாராக இருந்தாலும் சரி, புதுசாக கட்சி ஆரம்பிகள் ஆரம்பிக்கிறவங்களுக்கு இவ்வளோ ப்ரெஷர் இருந்தா இவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் இல்லை, அவ்வளவு எந்தெந்த வகையில் அடுக்கடுக்கான அதாவது ஒரு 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 முக்கிய ஒரு என்ன சொல்ல போனால் அடக்குமுறை தான் நடந்தது அதிமுகவுடைய புது தொண்டர்கள் மேலே அப்போ.
ம்.
ஸோ அதில் ஒரு டெத்துலாம் இருந்தது. அதான் சொன்னேன், வத்தல வத்தலகுண்டு ஆறுமுகம் வத்தலகுண்டில் அவர் இறந்தே போனார். அவருடைய வீட்டுக்கு எம்ஜிஆர் அவர்கள் போய் அவங்க அவங்க என்ன சொல்கிறது, அவங்க அவங்களோட மனைவி அப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு மாதம் கர்ப்பம் கர்ப்பிணி.
ம்.
அவங்க தாய் அவங்க தாயெல்லாம் இவர் காலில் விழுந்து அழுது, இவர் அவங்க காலில் விழுந்து அழுது, இப்படியான சம்பவங்கள்லாம் அன்றைக்கி நடந்திருக்கு. எந்தெந்த அதே நேரத்தில் இவருடைய வீடு இவருடைய வீடை இடித்தாங்க, இவருடைய வீட்டில் ஒரு பகுதியை இடித்தாங்க. அது சரி. அப்போ அதுக்கப்புறம் இவர் கேஸ் கோர்ட்டில் கேஸ் போட்டு அதுக்கப்புறம் ஜெயிச்சு மறுபடியும் அதை மீட்டெடுத்தார். மீட்டெடுத்து அதை கட்டினார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த வீட்டை வந்து எனக்கு காது கேளாத ஒரு என்ன பள்ளிக்கூடமாக மாற்றியிருக்கிறார்.
மாற்றம். ம்.
ஸோ இவங்க கொடுக்கறது, அதாவது கொடுத்த இன்னல்ன்றது கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அவர் மேலே கை வைக்க முடியல. ஏன்னா அவர் மேலே கை வச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக தமிழ்நாடே ஸ்தம்பிச்சு போகுன்றதுனால அவரை தவிர யார் யார் மேலெல்லாம் கை வைக்க முடியுமோ எல்லார் மேலேயும் கை வச்சாங்க, எல்லாரையும் கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்றதான் உண்மை. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் மிஸ்ஸாக வரும்பொழுது, அதாவது அதிமுக போன தொண்டர்கள் வந்து பல பேர் வந்து இன்னும் திமுகவில் தான் இருக்காங்கன்னு அவங்கள இவங்க சும்மா, அதாவது திமுகவில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது வகையில் அவங்கள மாட்டி விடணுன்றதுக்காண்டி மறுபடியும் உள்ளே போக வச்சு அடி வாங்கி கொடுத்தது. மீசா மிசாவில் வந்து அடி வாங்கி திமுக தொண்டர்கள் மட்டும் கிடையாது, அதிமுக தொண்டர்களையும் திமுக தொண்டர்கள் தான் இவர்கள் அப்படின்ற போர்வையில் உள்ளே கொண்டு போய் வச்சு அடித்தாங்க. இதெல்லாம் உண்மை. ஸோ இதெல்லாம் நடந்தது. அதை மீறியும் அவர் வந்து அவர் எப்படா அடுத்த எலெக்ஷன் வரும் தான் இருந்தார்.
ம்.
மக்களே எப்படா அடுத்த எலெக்ஷன் வரும், எம்ஜிஆர் நம்ம இது சிஎம் ஆக்கிறோன்றதா இருந்தாங்க.
திரும்ப இது பண்ண வைக்கலாம்.
அதனால் வந்தது வந்த உடனே மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தாங்க. ஒன்றும் இல்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலலாம் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அப்படின்னு சொல்லி நூற்றி பன்னெண்டு தொகுதி திமுக நூற்றி பன்னெண்டு காங்கிரஸ் கொடுத்துச்சு. ஆனாலும் தோற்று தான் போனாங்க.
ம்.
அதான் உண்மை. ஏழு சாரி எம்ஜிஆர் அவர் தான் ஜெயிச்சார் அப்படின்றதான் உண்மை. ஸோ இப்படி அவங்க அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல.
ம்.
எம்ஜிஆர் சிஎம் ஆகிற வரைக்கும் என்னென்ன பண்ணணுமோ என்னென்ன ட்ரை பண்ணணுமோ எல்லாம் பண்ணாங்க. ஆனதுக்கப்புறம் யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல.
பண்ண முடியும்.
ஏறக்குறைய திமுகவினுடைய தொண்டர்கள் பத்து வருடம் முடங்கி இருந்ததான் வரலாறு, திமுகவினுடைய தலைமை உட்பட. ஸோ அதை பண்ணி காமிச்சது எம்ஜிஆர் அவர்கள்.
கண்டிப்பா சார். எவ்வளோ இன்னல்கள் வந்தாலும் அவர் தொடர்ந்து பல டைம் வந்துட்டு முதலமைச்சரா இருந்திருக்காரு. பல திட்டங்கள வந்துட்டு கொண்டு வந்திருக்காரு. ஸோ முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆனாலும் அவர் மக்கள் மனசுல இருந்து இன்னுமே போல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. நிறைய தகவல் அவர பத்தி சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.